நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
மனைவிக்கு மதிப்பளியுங்கள். கட்டிய மனைவியை மதிக்காதவன் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. மகாபாரதத்தில் தர்மராஜருக்கு ஈடான பாத்திரமில்லை. அவர் மிகவும் பொறுமையானவர்தான். பரமாத்மா கிருஷ்ணனுக்கே அவர் மைத்துனர். தர்மம் தவறி காரியம் செய்யாத மாமன்னர். தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தர்மம் செய்வதற்கென்றே ஒதுக்கியவர். அப்படிப்பட்ட மகா அனுபவான் ஒரு இக்கட்டான நிலையில் அரச தர்மத்திற்கு உட்பட்ட சூதில் இறங்கினார். அது அவரது உரிமை. ஆனால் சில எல்லைகளை மீறி தன் மனைவியை வைத்து சூதாடிவிட்டார். விளைவு, திரௌபதி பலரது முன்னிலையில் துகிலுரியப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டாள். விளைவு, அவர் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. கட்டிய மனைவியை சூதாட்டத்தில் பந்தய பொருளாக வைத்தது பெரும் பாவம். அந்த பாவத்தின் பலனை அவர் அனுபவித்தார். அது மட்டுமா, தாய்க்கு சமமாக மதிக்க வேண்டிய சொந்த அண்ணியை துகிலுரிந்த மைத்துனர்களும் அழிந்தார்கள். ஒரு பெண் அவமானப்படுத்தப்படும் நாடு வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ராமாயணத்தில் ராமச்சந்திர பிரபு ஏகபத்தினி விரதனாக சீதாவை கதி என இருந்தார். அதனால்தான் இன்றும் அனைவர் வாயிலும் ஸ்ரீ ராமஜெய மந்திரம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அத்ரி மகரிஷியும் இப்படிப்பட்டவர்தான். இவர் பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றியவர். தனக்கு இப்படி சில புத்திரர்கள் இருந்தால் எப்படி இருக்கும் என பிரம்மா கற்பனை செய்தாராம். அவ்வாறு மனதில் தோன்றிய கற்பனைகளை குழந்தைகளாக வடித்தார். அந்த குழந்தைகளே மாரீசி, ஆங்கிரசர், அத்திரி, புலஸ்தியர், புலகர், கிரது ஆகியோர். இவர்களில் அத்ரி மகரிஷியின் மனைவி அனுஷியா. இவளை அனுசுயா என்று சொல்வதே பொருத்தமானது. அனுசுயா என்ற சொல்லுக்கு கோபப்படாதவள் என பொருள். இவள் நல்ல குணமுடையவர்களை மட்டுமன்றி மோசமான குணமுடையவர்களையும் கூட புகழ்ந்து பேசுவாள். அவர்களை குறை சொல்ல மாட்டாள். யாரேனும் ஏதாவது குற்றம் குறை செய்து விட்டாலும் அதை பிறரிடம் சொல்லிக் காட்ட மாட்டாள். இப்போதெல்லாம் தன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை விட பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை அறிவதுதான் ஆண் பெண் இருபாலரின் வேலையாகவும் இருக்கிறது. இந்த துர்க்குணங்கள் எல்லாம் இல்லாமல் நல்ல பெயர் எடுத்திருந்தாள் அனுஷ்யா. கணவரின் பாத தீர்த்தத்தை தெளித்து திருமால், பிரம்மா, சிவன் ஆகிய மூவரையும் குழந்தைகளாக மாற்றிய பெருமை மிக்கவள் இவள். இதன் பொருள் என்ன தெரியுமா? நல்ல குணமுடையவர்களிடம் அவர்களது கள்ளமற்ற உள்ளத்தை பாராட்டி களங்கமில்லாத குழந்தை உருவில் இறைவன் வந்து விடுகிறான் என்பதே.
ராமனும் சீதாவும் கானகம் வந்ததும் அத்ரியை சந்திக்கின்றனர். அவர்களை ஆசிர்வதிக்கும் அத்ரி சீதாராமரிடம் தனது மனைவியின் புகழ் பாடுகிறார். ராமா, என்னை வணங்கி என்னப்பா பலன்? ஆசிரமத்துக்குள் என் மனைவி அனுஷியா இருக்கிறாள். அவளை போய் சேவி. அவள் செய்த தவத்தை விட சிறந்த தவத்தை இதுவரை எந்த மகாமுனிவனும் செய்யவில்லை. மழையே வருக என அவள் சொன்னால் போதும், அவள் மீண்டும் சொல்லும் வரை வருண பகவான் அவள் சொன்ன இடத்தை விட்டு அசையவே மாட்டான். அப்பேற்பட்ட சக்தி மிக்கவள். ஒரு முறை எங்கள் பகுதியில் பத்து ஆண்டுகளாக மழை இல்லை. பஞ்சம் பசியால் மக்களும் மாக்களும் இறந்தனர். அந்த நேரத்தில் கங்கை நதியை இங்கே கொண்டு வந்தாள் அனுஷியா. இவள் செய்த புண்ணியத்தை கங்காதேவிக்கு தாரை வார்த்து மற்றவர்கள் வாழ வகை செய்தாள். இதிலிருந்து அவள் எப்பேற்பட்ட மகா புண்ணியவதி என்பதை தெரிந்து கொள். அவளது தோழிகள் ஏதாவது ஒரு காரணத்தால் அவளை பார்க்க வந்து கொண்டே இருப்பார்கள். அவளிடம் யோசனை கேட்டு பலனடைவார்கள். ஏனெனில் இவள் நல்லதை மட்டுமே செய்வாள், நல்லதையே பேசுவாள். ஒரு முறை ஒரு முனிவர் அவளது தோழியை சபித்து விட்டார். ஏ பெண்ணே, உன் கணவன் நாளை பொழுது விடுவதற்குள் சாவான் என்பதே அந்த சாபம். அந்த பெண் அனுஷியாவிடம் கதறினாள். நாளை காலை நான் வெண்புடவை அணிந்து விடுவேனடி. என் தலையில் உள்ள மலர்கள் பறிக்கப்படுமடி. என் வளையல்கள் உடைக்கப்படுமடி. பொட்டு வைக்கக்கூட இயலாத பாவியாவேனடி. என் குழந்தைகள் அப்பா அப்பா என அலறுமேயடி. என் உயிர்த்தோழியே, இந்த சிரமத்திலிருந்து எப்படி அடி நான் தப்பிக்கப் போகிறேன் என அழுது துடித்தாள். என் அனுஷியா என்ன செய்தாள் தெரியுமா ராமா? ரிஷி சொன்னதை பொய்யாக்கி விட்டாள். தோழி, கவலை கொள்ளாதே. விடிந்தால்தானே உன் கணவன் இருப்பான். அந்த ரிஷி இந்த சாபத்தை விலக்கிக் கொள்ளும் வரை இனி உலகத்தில் உதிக்கவே கூடாது என சூரியனுக்கு உத்தரவு போட்டு விடுகிறேன். சூரியன் என்னை மீற மாட்டான். அந்த ரிஷியின் சாபம் என்ன செய்து விடுகிறதென பார்ப்போம் என்றாள். அதுபோலவே சூரியன் பத்து நாட்களாக உதிக்கவில்லை. ஊரெங்கும் நோய் நொடி பரவியது. இருள் சூழ்ந்தது. தேவர்கள் கலங்கினர். அவர்கள் சாபம் கொடுத்த முனிவரிடம் ஓடினர். உலக இயக்கமே நின்று போவதற்கு காரணமாக அவரது சாபம் அமைந்துவிட்டதை சுட்டிக்காட்டினர். அனுஷியாவின் பெருமையை உணர்ந்த முனிவர் சாபத்தை விலக்கிக் கொண்டார். விதியையே தன் மதியால் வென்றவள் என் மனைவி. அவளிடம் ஆசி பெற்றால் சமயோஜித புத்தியுடன் நடந்து கொள்ளலாம். உனக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும் என்றார். அத்ரியும் அனுஷியாவும் பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள். அவர்களை பின்பற்றி வாழுங்கள். மனைவியை பற்றி பிறரிடம் குறை சொல்லாதீர்கள். குணத்தில் குறையுள்ளவர்களாக இருந்தாலும் கூட நாலு பேரிடம் அதை வெளிச்சம் போட்டு காட்டாமல் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். அவளுக்கு மதிப்பளியுங்கள்.
அத்ரி மகரிஷி தன் பத்னியை பற்றி ராமரிடம் பெருமையாக சொன்னது போல அவளது சமையலை பற்றியோ பணித்திறன் பற்றியோ பெருமையாக சொல்லுங்கள்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.